பரமபதத்தை ஸ்ரீவைகுண்டத்தை வந்து 24 பாசுரங்களில் மங்களாசாசனம் பண்ணவர் நம்மாழ்வார். திருமால் இருஞ்சோலையே திருப்பாற்கடலே என் தலையே திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலே அருமாமயத் தன உயிரே மனமே வாக்கே கருமமே ஒருமானொடியேன் பிரியான் என் ஊழி முதல்வன் ஒருவனே அப்படின்னு நம்மாழ்வாருடைய விசேஷமான மங்களாசாசனம் பெற்ற பரமபதம். திருமாலிரும் சோலைன்னு சொல்லும்போது திருமாலிரும் சோலையே திருப்பாற்கடலே திருப்பாற்கடலே மங்களாசாசனம் பண்ணவர். என் தலையே திருமால் வைகுந்தமே அப்படின்னு பரமபதத்தையும் மங்களாசாசனம் பண்றார். சீன்பொன் விசும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பரமபதத்துல தன்னை சேர்க்கறதுக்காக பரமபதனாலுமே வரணும். அதை திருவாய்மொழியில சொல்றார் அவர். தலைநாடியில வந்து புகுந்து இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுடுறார். சூக்ஷ்ம சரீரத்துல வந்து ஆழ்வார் வந்து போறாராமா, அச்சிராதி மார்க்கத்துல போறார் அப்படின்னு சொல்றார் அவர். அந்த வைகுண்டத்துக்கு போறதுக்கு நான் தயாரா இருக்கிறத வந்து ஆழ்வார் கண்ணனுக்கு சொல்றார். ஆழ்வாருடைய பிரயாணம் வந்து போக இருக்கும் அந்த அச்சிராதி மார்க்கத்தையும் ஸ்ரீவைகுண்டநாதனே அவன் காண்பிச்சு கொடுத்தானா. அவர் தான் கண்ட காட்சியை 10 பாசுரங்கள் மூலம் நம்மாழ்வார் விவரிக்கிறார். அத்தனை பேரும் நம்ம எல்லாருமே போலாம், அத்தனை ஜீவாத்மாக்களும் போலாம், பகவான் கிட்ட சரணாகதி பண்ணி அந்த அருளை பெறலாம் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். இந்த விசேஷ பாசுரங்கள்லாம் உபனிஷத்து, பாஞ்சராத்திரம், பிரம்மசூத்திரம் அப்படின்ற வேத நூல்களுடைய சாரம் அப்படின்னு சொல்லலாம். சூழ்விசும் பணிமுகல் தூரிய உழக்கின ஆழ்கடல் அலைத்திரை கையெடுத்தாடின ஏழ்புழலும் வளமேந்தே என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே அப்படின்னு சொல்றார் அவர். இந்த பாசுரத்துல என்னென்ன மரியாதைலாம் இந்த ஜீவனுக்கு கிடைக்கிறது அப்படின்னு இந்த ஸ்ரீவைகுண்டத்துல போகும்போது அர்ச்சிராதி மார்க்கம் அப்படின்றது முதல் முதல்ல போகும்போது அக்னி பகவான் வராராமா. அக்னி பகவான் வந்து இந்த மோட்சத்துக்கு போகக்கூடிய, இந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகக்கூடிய ஜீவாத்மாவை முதல்ல வந்து பார்க்கிறவர் அக்னி பகவான். அவருக்கு அடுத்தபடியா பகல் தேவதை, சுக்லபக்ஷ தேவதை, உத்தராயண தேவதை, சம்வத்சர தேவதை, வாயு, சூரியன், சந்திரன், மின்னல், அடுத்ததாக மிக முக்கியமான அமானவன், வருணன், இந்திரன், பிரம்மா. இந்த அர்ச்சிராதி மார்க்கத்துல போற இந்த ஜீவாத்மாக்களை வந்து அவாவா ஒத்தொத்தரும் இந்த 12 பேரும் ஒத்தொத்தரும் அவளுடைய பவுண்டரி வரைக்கும் எல்லா வரைக்கும் வழி அனுப்பி வைக்கிறாளாமா. இவாளுக்கு ஆதிவாகிகர்கள் அப்படின்னு பேரு. அமானவன் அப்படின்ற வந்து மின்னல் தேவதைக்கு அவன் ஒரு தேவதை. இந்த அமானவனுக்கு ஒரு விசேஷ அதிகாரம் இருக்கு. அமானவன் வந்து பகவானே நியமிக்கிறார் அவனை. வருணன், இந்திரன், பிரம்மன் அப்படின்ற ஒரு சககாரிகளை வச்சுட்டு இருக்கான். வச்சுட்டு தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து அமானவன் இந்த ஜீவாத்மாவை பிரம்மாண்டம், மூல பிரகிருதி, பிரஜாநதி எல்லாத்தையும் சேர்ந்து கூட்டிண்டு இந்த முக்த ஜீவனை ஸ்ரீவைகுண்டத்துக்கு கூட்டின்னு போய் திருமாமணி மண்டபத்துல அங்க எழுந்தருளி இருக்கின்ற வைகுண்டநாதனை வந்து அந்த சன்னிதானம் வரைக்கும் கொண்டு போறான் அமானவன்.
இந்த முமுக்ஷு அப்படின்னு சொல்றவா, இந்த மோட்சத்தை அடையக்கூடிய தகுதியுடைய இந்த ஜீவாத்மா என்ன பண்றா, மூர்த்தன்ய நாடி மூலம் இந்த ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு சூக்ஷ்ம சரீரத்தோடு வரும்போது அர்ச்சிஸ் அப்படின்ற ஒரு ஆதிவாகிகர், வெளிச்சம் இது அர்ச்சிஸ் அச்சிராத்ரி. இந்திரன், வருணன், மேகதேவதைகள் எல்லாரும் வாத்தியம் முழக்கிறாராம். எல்லாரும் வாத்தியங்கள் அதை வந்து நம்மாழ்வார் சொல்லும் போது சூழ்விசும் அணிமுகள் துரியம் முழக்கின அப்படின்றார். இந்த வாத்திய கோஷத்துக்கு பின்னாடி ஆழ்கடல் அலைத்திரை கையெடுத்தாடின ஏழ்பொழிலும் வளமேந்திய அப்படின்னு ஆழ்வார் அழகாக சொல்ற அச்சிராதி மார்க்கத்தை. நம்மாழ்வாருடைய எட்டாவது பாசம் ஸ்ரீ வைகுண்ட கஷேத்திரத்தினுடைய பாசுரம். குடியடி யாரிவர் கோவிந்தன் தனக்கென்று முடியடை வானவர் முறைமுறை எதிர்கொள கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. முக்த ஜீவன்கள் வந்து சுவாகதம் அப்படின்னு சொல்லி எதிர்கொண்டு அழைப்பதற்காக உயர்ந்த கொடிகளாலே அலங்கரிக்கப்பட்ட மதில்களை உடைய ஸ்ரீவைகுண்டத்தின் கோபுரவாசலை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்றார். ஒன்பதாவது பாசுரம். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தம் தமரர் தமதிடம் புகுதென்று வைகுந்தத் தமரரும் முனிவரும் உயர்ந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. இந்த கோபுர வாசலை கடந்து உள்ள போகும்போது திருமாமணி மண்டபத்துல வந்து வாசல் காத்துருக்க துவாரக பாலகர்கள்லாம் வந்து புக்த ஜீவன்களுக்கு மரியாதை பண்றார். அவர்களுடைய அனுமதியோடு உள்ள போகும்போது அங்கிருந்த முனிவர்கள் வானவர்கள் அவளை வரவேற்றதை வந்து இந்த பாசுரத்தில் சொல்றார் அவர். வைகுண்ட கர்ப்ப கிரகத்துல வந்து துவாரபாலகர்கள் கையில பரம்போட நின்று இருக்காளாம். முக்த ஜீவன்களை கண்டதும் அவளை அன்புடன் வரவேற்று எங்களுடைய எஜமானன் பக்தர்களாக நீங்கள் உடனே உள்ள போலாம் அப்படின்னு உடனே அவளுக்கு பர்மிஷன். பகவானை சேவித்த அப்புறம் இந்த கைங்கரியத்துல உங்களுக்கு ஆசை ஏற்பட்டால் அதை உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறார். பகவத் சேஷத்தை விட பாகவத சேஷத்தை அந்த உயர்வை அறிந்திருந்ததுனால துவாரபாலகர் வந்து இந்த மாதிரி சொல்றாராம். கர்ப்ப கிரகத்துல வந்து முக்த ஜீவர்கள் போன உடனே கைங்கரியப்பரர்களாக இருக்கும் நித்தியசூரிகள் அங்க இருக்கான். பகவானை போற்றி நிற்கும் முனிவர்கள், மன்னவர்கள், லீலா விபூதியில் இருப்பவர்கள் வைகுண்டம் போவது மா பாக்கியம் அப்படின்னு ஆச்சரியப்படுறாவா. 10வது பாசுரம். விதிவகை புகுந்தன நல் என்று நல் வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர் நிதியும் நற்சுண்ணமும் நிறைக்குட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. வைகுண்டம் வந்தது நம்மளுடைய பாக்கியம் அப்படின்னு சொன்னா அமரர்கள் சொல்றார், முனிவர்கள் சொல்றார்கள். முக்த ஜீவர்கள் போற வழியில வந்து அவர் பாதங்களை வந்து பால் கொண்டு கழுவுறார். தங்கள் பிராட்டிகள் மூலம் கந்தகப்பொடி, பூர்ண கும்பம், தீபங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வரணும் அப்படின்னு வந்தா அப்படின்னு ஆழ்வார்கள் சொல்லி, இந்த வந்தவா வந்து வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்தோடு அடியரோடு இருந்தமை கொந்தலற்பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே அப்படின்னு சொல்லி இந்த திருவாய்மொழியினுடைய பாசுரங்கள்ல கண்ணன் தன் இஷ்ட தெய்வமாக இருக்கிறது சொல்லி அதனுடைய பலஸ்ருதியும் சொல்லி கண்ணன் கடலினை நன்னும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் தின்னம் நாரணமே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பகவத்கீதையில சொன்ன சாரத்தையே சொல்லி இந்த முக்தாத்மாக்கள் ஜீவாத்மாக்கள் முக்தனாக ஆகும்போது முமுட்சுவாக ஆகும்போது அவர்கள் ஸ்ரீவைகுண்டத்துக்கு எப்படி போய் சேர்றார் அப்படின்றது 24 பாசுரங்கள்ல வந்து நம்மாழ்வார் அப்படின்ற ஒரு காரிமான் மங்களாசாசனம் பண்ண அந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தை அனுபவித்தோம்.